சிவனுக்குரிய காயத்ரி மந்திரம் அஷ்டோத்திர சதநாமாவளி போற்றி மந்திரங்கள். சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்து சிவ வழிபாடு செய்பவர்கள் கீழே உள்ள மந்திரங்களை கூறி சிவனருள் பெற்றிடுங்கள். Siva Mandhram: நமச்சிவாய வாழ்க! நாதன் தாழ் வாழ்க! இமைப்பொழுதும் நீங்காதான் தாழ் வாழ்க! கோகழி ஆண்ட குருமணிதான் தாழ் வாழ்க! சிவா காயத்ரி மந்திரம் 1. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா தேவாய தீமஹி! தன்னோ ருத்ர பிரச்சோதயாது. சிவா காயத்ரி மந்திரம் 2. ஓம் திரயம்பகாய வித்மஹே மருத்யுஞ்சாய தீமஹி! தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். ருத்ர மந்திரம்: நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மருத்யுஞ்சாய சர்வேஸ்வராய சதா சிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நம. சிங் சிங் சிவாய ஓம். மகாசிவராத்திரியில் எந்தெந்த ராசியினர் எந்த பொருளால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய வேண்டி தெரியுமா? மூல மந்திரம்: ஓம் நம சிவாய. சிவபெருமான் அஷ்டோத்திர சதநாமாவளி சிவனின் 108 போற்றி. ஓம் சிவாய போற்றி. ஓம் மகேஸ்வராய போற்றி. ஓம் சம்பவே போற்றி. ஓம் பினாகினே போற்றி. ஓம் சசிசேகராய போற்றி. ஓம் வாம தேவாய போற்றி. ஓம் விரூபக்ஷாய போற்றி. ஓம் கபர்தினே போற்றி. ஓம் நீலலோகிதாய போற்றி. ஓம் சங்கராய போற்றி. ஓம் சூலபானையே போற்றி. ஓம் கட்வாங்கினே போற்றி. ஓம் விஷ்ணுவல்லபாய போற்றி. ஓம் சிபி விஷ்டாய போற்றி. ஓம் அம்பிகா நாதாய போற்றி. ஓம் ஸ்ரீ கண்டாய போற்றி. ஓம் பக்தவத்சலாய போற்றி. ஓம் பவாய போற்றி. மகா சிவராத்திரியன்று என்னென்ன பொருள்களால் அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்? ஓம் சர்வாய போற்றி. ஓம் திரிலோகேசாய போற்றி. ஓம் சிதிகண்டாய போற்றி. ஓம் சிவாபிரியாய போற்றி. ஓம் உக்ராய போற்றி. ஓம் கபாலினே போற்றி. ஓம் காமாரையே போற்றி. ஓம் அந்தகாசுர சூதனாய போற்றி. ஓம் கங்காதராய போற்றி. ஓம் லலாடாக்ஷாய போற்றி. ஓம் காலகாலாய போற்றி. ஓம் கிருபானிதையே போற்றி. ஓம் பீமாய போற்றி. ஓம் பரசுஹஸ்தாய போற்றி. ஓம் மருகபானையே போற்றி. ஓம் ஜடாதராய போற்றி. ஓம் கைலாஸ்வாசினே போற்றி. ஓம் கவசினே போற்றி. ஓம் கடோராய போற்றி. ஓம் திரிபுராந்தகாய போற்றி. ஓம் வ்ருஷாங்காய போற்றி. ஓம் வ்ருஷபாரூடாய போற்றி. ஓம் பஸ்மோத்தூளித விக்கிரகாய போற்றி. ஓம் சாமபிரியாய போற்றி. ஓம் ஸ்வரமயாய போற்றி. ஓம் த்ரீமூர்த்தையே போற்றி. ஓம் அனீஸ்வராய போற்றி. ஓம் சர்வஜ்ஞாய போற்றி. ஓம் பரமாத்மனே போற்றி. ஓம் சோம்சூர்யாக்னி லோசனாய போற்றி. ஓம் ஹவிஷே போற்றி. ஓம் யக்மயாய போற்றி. ஓம் சோமாய போற்றி. ஓம் பஞ்வக்த்ராய போற்றி. ஓம் சதாசிவாய போற்றி. ஓம் விஸ்வேஸ்வராய போற்றி. ஓம் வீரபத்ராய போற்றி. ஓம் கணநாதாய போற்றி. ஓம் பிரஜாபதையே போற்றி. ஓம் ஹிரண்யரேத்சே போற்றி. ஓம் துர்தர்ஷாய போற்றி. ஓம் கிரீசாய போற்றி. ஓம் கிரிசாய போற்றி. ஓம் அனகாய போற்றி. ஓம் புஜங்கபூஷணாய போற்றி. ஓம் பர்க்காய போற்றி. ஓம் கிரிதன்வனே போற்றி. ஓம் கிரிப்ரியாய போற்றி. ஓம் கிருத்திவாசே போற்றி. ஓம் புராராதையே போற்றி. ஓம் மகவதே போற்றி. ஓம் பிரமதாதிபாய போற்றி. ஓம் மருத்யுஞ்சயாய போற்றி.
ஓம் சூக்ஷ்மதனவே போற்றி. ஓம் ஜகத் வியாபினே போற்றி. ஓம் ஜகக்குரவே போற்றி. ஓம் வியோமகேசாய போற்றி. ஓம் மகாசேன ஜனகயா போற்றி. ஓம் சாருவிக்ரமாய போற்றி. ஓம் ருத்ராய போற்றி. ஓம் பூதபூதையே போற்றி. ஓம் ஸ்தானவே போற்றி. ஓம் அகிர் புதன்யாய போற்றி. ஓம் திகம்பராய போற்றி. ஓம் அஷ்டமூர்த்தையே போற்றி. ஓம் அநேகாத்மனே போற்றி. ஓம் சாத்விகாய போற்றி. ஓம் சுத்த விக்கிரகாய போற்றி. ஓம் சாஸ்வதாய போற்றி. ஓம் கண்டபரசவே போற்றி. ஓம் அஜாய போற்றி. ஓம் பாசவிமோசகாய போற்றி. ஓம் மருடாய போற்றி. ஓம் பசுபதையே போற்றி. ஓம் தேவாய போற்றி. ஓம் மகாதேவாய போற்றி. ஓம் அவ்யயாயே போற்றி. ஓம் ஹரையே போற்றி. ஓம் பூஷதந்தபிதே போற்றி. ஓம் அவ்யக்ராய போற்றி. ஓம் பகதேத்ரபிதே போற்றி. ஓம் தக்ஷாத்வரஹராய போற்றி. ஓம் ஹராய போற்றி. ஓம் அவ்யக்தாய போற்றி. ஓம் ஹசஸ்ராக்ஷாய போற்றி. ஓம் சஹஸ்ரபதே போற்றி. ஓம் அபவர்க்க பிரதாய போற்றி. ஓம் அனந்தாய போற்றி. ஓம் தாரகாய போற்றி. ஓம் பரமேஸ்வராய போற்றி. சிவனுக்குரிய காயத்ரி.